அண்ணனுக்கு மயக்கம் வராதான் இப்ப எனக்கு கவலையா இருக்கு. அது அதிர்ச்சி மட்டும் இல்ல அவருக்கு. எனக்கு என்ன கவலைன்னா, வேங்கை வயல் அதிர்ச்சியை தாண்டி அவருக்கு தலைநகர் அதிர்ச்சியை கொடுத்து கொண்டு இருக்கிறதாம். வேங்கை வயல்ல இன்னும் அவங்களுக்கு நியாயம் கிடைக்கல. அதனால வேங்கை நகரில் முதலில் அவர்களுக்கு நியாயம் கிடைப்பதை அவர்கள் பார்க்க வேண்டும். தலைநகரை பார்த்து நாங்கள் பார்த்துக் கொள்வோம். இன்னைக்கு அது மட்டும் அதிர்ச்சி இல்ல, பாஜகவின் வெற்றி அதிர்ச்சி இல்ல, இண்டி கூட்டணியின் பிரிவு அவருக்கு அதிர்ச்சி, ஆம் ஆத்மியின் தோல்வி அவருக்கு அதிர்ச்சி. காங்கிரஸ் இன்று கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள் தமிழகத்தில். ஏற்கனவே இலங்கை தமிழர்களை படுகொலை செய்த காங்கிரஸை இன்னைக்கு அண்ணன் திருமாவளவன் கொண்டாடி கொண்டிருக்கிறார். அவர்களின் படுதோல்வி இன்னொரு அதிர்ச்சி. இன்னும் அண்ணன் திருமாவளவனுக்கு சொல்கிறேன், நீங்கள் இன்னும் கொஞ்சம் உங்களை பலப்படுத்திக் கொள்ளுங்கள். பல அதிர்ச்சிகளை நீங்கள் தாங்க வேண்டிய வரும் தமிழகம் உட்பட என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
27 வருஷம் கழிச்சு மீண்டும் டெல்லியை பிடிக்கிற பாஜக தலைவரை கன்சாலிடேட் பண்றதுக்கும் ஓட்டை கன்சாலிடேட் பண்றதுக்கும் எது முக்கியமான காரணமாக இருக்கும்?
மக்கள் நம்பிக்கை, வளர்ச்சி, மரியாதைக்குரிய பாரத பிரதமர் அவர்களின் நல்லாட்சி, அந்த நல்லாட்சி மக்களுக்கு நம்பிக்கை தந்திருக்கிறது என்பதுதான். அதனால நாங்க வாக்குகளை வாங்குவதற்கு பாரத பிரதமரின் நல்லாட்சியும் அங்க உள்ள தொண்டர்கள் தலைவர்களின் உழைப்பும் காரணம். எல்லா மாநிலங்களிலும் தமிழகத்தில் உள்ள எனது நிர்வாகிகளின் தலைவர்களை நான் பாராட்டுகிறேன். அவர்களும் அதிக எண்ணிக்கையில் அங்கே சென்று பிரச்சாரத்தில் ஈடுபட்டார்கள்.
ஈரோடு உங்களுக்கு ஆதரவு எது உங்களுக்கு முக்கியமான சவால் நினைக்கிறீங்க?
நாங்க இப்போ மரியாதைக்குரிய பாரத பிரதமர் அவர்களின் ஆட்சியும் நல்ல திட்டங்களும் எங்களுக்கு ஆதரவு என்று நினைக்கிறேன். எங்களுக்கான சவால் மறுபடியும் மறுபடியும் நாங்கள் ஏதோ ஒரு சமுதாயத்திற்கு எதிரானவர்கள், நாங்கள் ஒரு மதத்திற்கு எதிரானவர்கள் என்ற ஒரு பொய் பிரச்சாரம் எங்களுக்கு சவால். ஆனால் அது டெல்லி நகரில் எப்படி முறியடிக்கப்பட்டதோ அதே போல தமிழகத்திலும் அது முறியடிக்கப்படும்.